Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து எப்போ இருந்து குழந்தைங்களுக்கு ப்ரஷ் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஐடியலாக பார்த்தீங்கன்னா ஓரல் ஹைஜீன் அப்படிங்கிறது பர்த்தில் இருந்தே ஆரம்பிக்குதுங்க. ஸோ பேபி பிறந்ததுமே ஃபீட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் 1 or 2 டேஸ்லேயே ஒரு வெட் காட்டன் கிளாத் எடுத்து கம்ஸை மட்டும் பேபிஸ்க்கு மேலே கீழே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி விடுறது பெட்டர். ஓரல் ஹைஜீன் வந்து மெயின்டைன் ஆகும். ஒன்று, ஒன்ஸ் பேபிக்கு டூத் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் யூஸ்வலி நான் என்னோட பேஷண்ட்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது கையை வச்சு ப்ரஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான். இல்லைன்னா ஹேண்ட் சிலிக்கான் ப்ரஷஸ் கிடைக்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் ஹார்ஷான கெமிக்கல்ஸ் எதுவும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஒன்ஸ் எல்லா டூத்தும் வந்துருச்சு, ஒரு வயசு 1.5 வயசு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு, எல்லா டூத்தும் இருக்கு அப்படின்னு சொன்னா சாஃப்ட் பிரிசில்ஸ் இருக்கிற மாதிரி ப்ரஷஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹார்டா இருந்ததுன்னா பேபியோட கம்ஸை டேமேஜ் பண்றது, ஓரல் மியூக்கோசாவை டேமேஜ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமலான மைல்டு பேஸ்ட் நிறைய கிட்ஸுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இருக்கு, அதை நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனால் ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் இருக்கிற பேஸ்ட் யூஸ் பண்ணும்போது ஓரல் மியூக்கோசா டேமேஜும் ஜாஸ்தியாக இருக்க வாய்ப்பு இருக்கு. நான் என்னோட பேஷண்ட்ஸ் கிட்ட ரொட்டீனாக சொல்றது மைல்டான பல்பொடி வச்சு வாஷ் பண்ணிடுங்கன்னு கூட நான் சொல்லிடுவேன். இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.